சாய்ஸ்வரன் அகாடமி வரும் நாட்களில் வரவிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேக்கன்சி ஓகேங்களா நிறைய செய்தித்தாளர்கள் கடந்த வாரம் முழுவதுமாக குரூப் ஃபோர் குரூப் ஃபோர் குரூப் ஃபோர் அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க பத்தாயிரம் வேகன்சி பதினைந்தாயிரம் வேக்கன்சி அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய நம்பர் ஆஃப் வேகன்சி வரவிருக்குது அப்ப அந்த குரூப் ஃபோர் தேர்வை நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி படித்தவங்களா இருக்கட்டும் கொஞ்சம் நான் படிச்சிருக்கேன் எனக்கு டெஸ்ட் மட்டும் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டெஸ்ட் பேட்ச் அதுதான் பாத்தீங்கன்னா சோ டெஸ்ட் பேட்ச் ஓகேங்களா என்ன சார் சோ அப்படின்னு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு நான் சொல்றேன் அதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி ஒரு இந்த டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி நம்ம மாற்றம் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லியிருந்து இலவசமான யூடியூப்ல மட்டுமே பிரத்யேகமான யூடியூப்ல மட்டுமே ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணியிருந்தோம் வரவேற்பு அதிகமாக இருந்தது அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்கு எதையும் சொல்லியிருந்தோம் ஓகேங்களா பெய்டு டெஸ்ட் பேட்ச் ரொம்ப குவாலிட்டியான கொஸ்டின்ஸை வச்சு நம்ம ஒரு பெய்டு டெஸ்ட் பேட்ச் வைக்கிறோம் சொல்லியிருந்தோம் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே நம்ம டெஸ்ட் பேட்ச் வைக்கணும் சொல்லியிருந்தோம் அது அடிப்படையில் இன்னைக்கு அதுக்குரிய டெஸ்ட் ஷெடியூல நான் வந்து ரிலீஸ் பண்ணுறேன் ஓகேங்களா டெஸ்ட் பேட்ச் வந்து ஷெடியூல் வந்து ஆன்லைன் இருக்குது ஆஃப்லைன் இருக்குது ஓகேங்களா இப்போ இது பார்த்தீங்கன்னா இதில் எப்படி நம்ம ஜாயின் பண்ணணும் நான் கீழே லிங்க் வச்சிருக்கேன் என்ன டெஸ்ட் ஷெட்யூல் அப்புறம் அந்த டெஸ்ட் அந்த பேட்சில் எப்படி நம்ம ஃபீ பே பண்ணணும் என்ன டீடைல்ஸ் பே பண்ணணும் சொல்லிட்டு நான் வீடியோட கடைசியில் நான் சொல்லிடுறேன்

அகாமடேஷன் கொடுத்து நம்ம டெஸ்ட் வைக்கிறோம் அது ஆஃப்லைன் லைன் டெஸ்ட் அதுலேயே சேர்ந்துடும் ஓகேங்களா அது நீங்க தனியா ஃபுட் அண்ட் அகாமடேஷன் மட்டும் தனி ஃபீ பே பண்ணா போதும் ஓகேங்களா ரைட்டா அதாவது படிச்சு அங்கேயே தங்கி நான் ஃபுல் நேரமா என்னால வீட்டுல இருந்து படிக்க முடியாது நான் ஃபுல் நேரமா டெஸ்ட் பேச்சுக்காக மட்டுமே ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிறவங்க நீங்க அந்த கேம்பஸ் வந்து பிரத்யேகமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா ஆஃப் லைன் டெஸ்ட் ஓகே கொஞ்சம் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அந்த வார்த்தை கம் பேக் விஏஓ அப்படின்னு கொடுத்துருக்கோம் ஓகேங்களா டார்கெட்டை குரூப் ஃபோரா வைக்காதீங்க உச்சபட்ச குரூப் ஃபோர்லயே அதிகபட்ச ஒரு போஸ்டிங்கான விங்க அதுதான் கம்பேக் ஷோ நீங்க தமிழ் படிச்ச பொழுது தெரியும் தமிழில் ஓரழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணம் கான்செப்ட்ல சிலபஸ்ல இருக்குது கேட்டது ஒரு நாற்பத்தி ரெண்டு ஓரழுத்து ஒரு மொழி இருக்கும் அதுல ஒரு முக்கியமான ஒரு உருவெடுத்து ஒரு மொழி தான் சோ அப்படிங்கிறது நிறைய பேர் சொன்ன உடனே என்ன ராமசாமி ஞாபகம் வரும் நம்ம தமிழை வரைக்கும் சோ என்றால் மதில் சுவர் அப்படின்னா அரண் அப்படிங்கிறது அர்த்தம் ஓகேங்களா சரி சார் அதை வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம அரசு வேலை அப்படிங்கிறது வந்து ஜார்ஜ் கோட்டை ஓகே இத அதான் செக்ரட்டரியட் சொல்றோம் அங்க தான் உங்களுக்கு வந்து ஆர்டர் இஸ்யூ பண்றாங்க ஓகே அப்போ ஒரு அரசு வேலை அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த கோட்டை ஓகே நம்ம மதில் சுவரை தாண்டி தான் நம்ம அந்த அரசு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு உரிய போறோம் அதே மாதிரி இப்போ நமக்கு ஒரு ஹடுதா இருக்க இந்த एग्जाम அப்போ இந்த ஸ்லோங்கற ஒரு மதிலை தாண்டி அத தாண்டி மீன்ஸ் அத நம்ம க்ளியர் பண்ணிட்டோம்னா நம்ம அந்த அரசு அந்த அரியணையில நம்ம உட்கார்ந்தறோம் ஓகே அதுக்காக நம்ம வந்து ஹெச்ஓ அப்படிங்கிற ஒரு தலைப்பு நம்ம வச்சிருக்கோம் சரிங்களா ரைட் இதுதான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு டெஸ்ட் ஓகேங்களா டோட்டலா வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் எப்போ வர நடக்குதோ அது வரைக்கும் நடக்கும் நம்ம டென்டேட்டிவ் ஒரு டேட் கொடுத்துருக்கோம் மேபி குரூப் ஃபோர் வந்து மேலும் டேட் தள்ளி போனாலும் அதுக்கப்புறமும் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும் தேர்வுகளும் எக்ஸ்ட்ரா தேர்வுகளும் நம்ம கம்பல்சரி வைக்கிறோம் ஓகேங்களா இப்போதைக்கு நம்ம டென்டேட்டிவ் ஒரு முப்பத்தஞ்சு டெஸ்ட் கொடுத்துருக்கோம் கிட்டத்தட்ட ஏழாயிரம் பிளஸ் கொஸ்டின்ஸ் ஓகேங்களா எல்லா டெஸ்ட் எல்லா தேர்வுகளையும் தனித்தனியான

டவுட்ஸ் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க அப்படி இல்லனா நம்மளுடைய அந்த வாட்ஸ்அப் நம்பர் இந்த நம்பர் ரெண்டு நம்பர் எதுனா கால் பண்ணுங்க நேர்ல வந்து நான் ஆஃப்லைன் டெஸ்ட் அட்டெண்ட் பண்றா அப்படினா நேர்ல வந்து அட்மிஷன் போடக்கூடிய கூடிய அட்ரஸ் நான் கொடுத்து இறறேன் ஓகேங்களா நான் அதுக்கு அப்புறம் வந்து அனைக்கட்ல தங்கி படிக்கக்கூடிய கூடிய கேம்பஸோட அட்ரஸையும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நான் கொடுத்து சரிங்களா ஓகேவா ரைட் இது நம்ம அதே டெஸ்ட் ஷெட்யூல் இதா வந்து டெஸ்ட் ஷெட்யூல் இது வந்து பாத்தீங்கன்னா 2000 அதாவது ஒரு एग्जाम படிக்கிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் எப்படி क्वेश्चंस ஸ்ப்ரிட் அப் இருந்தது அத நாம கொடுத்துறோம் ஓவர் 2022ல நடந்த

நம்ம யூனிட் எயிட்டுக்கும் ஆப்டியூடுக்கும் ஸ்பெஷல் மென்டர்ஷிப் கொடுக்குறோம் ஓகேங்களா வீக்லி ஒன்ஸ் அப்புறம் அனைத்து தேர்வுக்கும் சிறந்த முறையிலான விளக்கம் அளிக்கப்படும் டிஸ்கஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம மாற்றம் டெஸ்ட் வச்சு லான்ச் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ஓகேங்களா நேற்று போன வாரம் சாட்டர்டே கூட ஒரு டெஸ்ட் வச்சிருந்தோம் அன்னைக்கு வரைக்கும் நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் தனித்தனியா எக்ஸ்பிளேஷன் வீடியோ வந்து யூடியூப்ல ஃப்ரீயா கொடுத்துருந்தோம் இங்கேயும் அதே மாதிரி பே பண்ணி வாங்குறவங்களுக்கு தனித்தனியா அந்தந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்னா தமிழுக்கு எக்ஸ்பிளேஷன் வீடியோ மேக்ஸுக்கு எக்ஸ்பிளேஷன் வீடியோ சொல்லிட்டு நம்ம ஸ்பெஷல் பாயிண்ட் இதுதான் அனைத்து தேர்வுக்கும் சிறந்த முறையிலான எக்ஸ்பிளேஷன் வீடியோ ஓகேங்களா அப்புறம் சிறந்த முறையான ரிவிஷன் படிகளோடு மட்டும் இல்லாமல் ரிவிஷன் வேணும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸ் கவரேஜ் ஓகேங்களா அனுபவம் உள்ள ஆசிரியர் கொண்டு கேள்வி தான் அமைக்கப்படும் ஓகேங்களா இதுதான் வந்து நம்ம டெஸ்ட் மேட்சோட சிறப்பு இப்போ டெஸ்ட் ஷெடியூல் பார்க்கலாம் டெஸ்ட் ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் பக்காவா பிளான் பண்ணி அதாவது ஒரே ஜேனர் தான் படிக்கக்கூடாது

ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஓகேடா ஃபர்ஸ்ட் தமிழ் பாருங்க நான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மட்டும் एक्सप्लेन பண்ணிடுறேன் மீதி எல்லாமே இதோட PDF நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துறேன் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க நீங்க வெப்சைட்ல போனீனா கூட டவுன்லோட் பண்ணலாம் சரி நான் சொல்லிறேன் ஓகே ஃபர்ஸ்ட் தமிழ் ஓகே ஒரு பாட்டு வந்து தமிழ் பழைய புத்தகமும் படிக்கணும் புது புத்தகம் படிக்கிறோம் ரெண்டுமே கொடுத்துருக்கோம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இதை ஓகேங்களா ஓல்ட் அண்ட் நியூ ஃபுல் புக் ஓகேங்களா ஷெடியூல பைலிங் கூட ஒரே ஷெடியூலாக ரெடி பண்ணியிருக்கோம் ஓகேங்களா மொத்தம் இரநூறு கேள்வி எல்லா டெஸ்ட் இரநூறு கேள்வி இருக்கும் ஓகேங்களா அடுத்து இயற்பியல் பிசிக்ஸ் ஓகே அதில் ஒரு மூணு சிலபஸ்ல மூணு பாயிண்ட் பேரண்டத்தின் இயல்பு பொது அறிவியல் விதிகள் இயற்கை பருவின் பண்புகள் அடுத்து நடப்பு நிகழ்வுகளும் கண்டிப்பா இம்பார்டன்ஸ் கொடுக்கணும் பிப்ரவரி மாதத்துல நடப்பு நிகழ்வு ஸ்டார்ட் பண்றோம் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடப்பு நிகழ்வுகள் அடுத்து பாருங்க ஜிஎஸ் நமயம் தமிழ் கண்டிப்பா இருக்க போகுது நூறு கொஸ்டின் CS நம்ம எப்படி பேர் பண்ணிருக்கோம்னா ரெண்டு ரெண்டு யூனிட்டா பேர் பண்ணிருக்கோம் பாருங்க ఫిజిక్స్ யூனிட் எயிட் பேர் பண்ணிருக்கோம் ஓகே தமிழ்நாட்டின் வரலாறு மரபு பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் ஓகேடா அதாவது யூனிட் 8 உடைய டாபிக் அதாவது சங்க இலக்கியம் சமுதாய வரலாறு திருக்குறள் இந்த ரெண்டு சொசைட்டி லிட்ரேச்சர் திருக்குறளை அஞ்சு பாயிண்ட் அடுத்து கண்டிப்பா இருக்கும் ரொம்ப முக்கியமான டாபிக் ரெண்டு ஃபர்ஸ்ட் இருக்கும் செகண்ட் டெஸ்ட்ல இருக்கும் இதுதான் வந்து ஷெட்யூல் இதே மாதிரி அப்படி அடுத்த டெஸ்ட் தான் திருப்பி பிசிக்ஸ் யூனிட் எயிட் இந்த பேர் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த பேர் ஸ்டார்ட் ஆகும் சரிங்களா யூனிட் எயிட் முடிஞ்சிருமா ஒரு மூணு நாலு டெஸ்ட் யூனிட் எயிட் கொடுப்போம் இடையில நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கம்பல்சரி படிக்கணும் பாருங்க இடையில ஒரு டெஸ்ட்டில் வந்து பிரீவியஸ் இயர் டெஸ்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான பொது தமிழ் கணிதம் பொது அறிவு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினு நீயே டவுன்லோட் நம்ம நம்மளே பண்ணியிருக்கோம் அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோ அதுல இருந்து மட்டும்தான் இந்த டெஸ்ட் கேள்வி இருக்கும் வேற எங்கேயும் இருக்காது வேற வந்து புக்ல இருந்தோ அதுதான் கிடையாது பிரீவியஸ் இயர் கொஸ்டின் இருந்து மட்டும்தான் இந்த டெஸ்ட்டில் கேள்வி இருக்கும் ஓகேங்களா ரைட் திருப்பி இந்த சைக்கிள் இந்த இதோட யூனிடேட் முடியுது இந்த யூனிடேட் முடிஞ்சோட அடுத்த பேர் ஸ்டார்ட் ஆயிரும் பாருங்க அடுத்த பேர் எப்படி வருது பாருங்க ஜியோகிராஃபி ஹிஸ்டரி யூனிட் 4 இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட்டா ஜிஎஸ் ஒரு பேர் எல்லா டெஸ்ட்லயும் கம்பல்சரி மேக்ஸ் இருக்குது எல்லா டெஸ்ட்லயும் கம்பல்சரி கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது கண்டிப்பா எல்லா டெஸ்ட்லயும் தமிழ் இருக்குது ஓகே இதுதான் நம்ம டெஸ்ட் லாஸ்டா என்ன பண்ணிருக்கோம் அப்படி பார்த்தா ফুল டெஸ்ட் கண்டிப்பா ফুল டெஸ்ட் கண்டிப்பா வேணும் அது வந்து சூப்பரா ஒரு அஞ்சு ফুল டெஸ்ட் ஓகேங்களா நம்ம டேட் வந்து மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கோட முடிற மாதிரி வச்சிருக்கோம் டென்டேட்டிவா நெக்ஸ்ட் இயர் மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கோட முடிற மாதிரி வச்சிருக்கோம் மேபி இந்த நோட்டிஃபிகேஷன் வரல மேபி தள்ளி போனாலும் அதுக்கப்புறம் நாங்கள் டெஸ்ட் கண்டிப்பாக வைக்கணும் சரிங்களா ரைட்டா ஃபுல் டெஸ்ட் ஒரு அஞ்சு ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம் குரூப் ஃபோர் எப்படி நடக்குமோ அதே மாதிரி இரநூறு கொஸ்டின் ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம் ஓகேங்களா இடையில வந்து ரிவிஷன் டெஸ்ட் ரெண்டு ரெண்டு யூனிட்டா ஜிஎஸ் ரிவிஷன் டெஸ்ட் வைக்கணும் ஓகேங்களா சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் ஃபுல் பழைய புத்தகம் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஃபுல் புதிய புத்தகம் ஓகேங்களா மேக்ஸ் ஃபுல் சிலபஸ் அப்புறம் பாலிட்டிங்க மாதிரி கடைசி நேரங்களில் கொஞ்சம் அதிகமான ரிவிஷன் டெஸ்ட்டும் அதிகமான என்ன சொல்றது அதிகமான முழு தேர்வும் வச்சிருக்கோம் சரிங்களா இது வந்து ஃபுல் டெஸ்ட் டேட் வந்து டென்டேட்டிவாக கொடுத்துருக்கோம் எக்ஸாம் டேட்டை பொறுத்து கொஞ்சம் மாறலாம் மேபி சீக்கிரமாக வந்தால் கூட கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கிட்டு பண்ணி முடிச்சிருக்கோம் ரெண்டு நாள் கேப் விட்டுருக்கோம் சீக்கிரமாக கூட வைப்போம் ஓகேங்களா

காங்கிரம் பாருங்கள் ஃபர்ஸ்ட்டிங்க வரும் நீங்க ஃபீ பே பண்ணுறது வந்து நேரில் வந்து பே பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன ஆன்லைனே பே பண்ணிக்கலாம் நேரில் வந்து பே பண்ணா பே பண்ணிக்கலாம் ஓகேங்களா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும் நீங்க ஆன்லைனில் டெஸ்ட் எழுதுறீங்களா ஆஃப்லைனில் டெஸ்ட் எழுதுறீங்களா ஆன்லைன் டெஸ்ட் எழுதுறீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் தான் ஷேர் பண்ணுவோம் ஓகேங்களா டெலிகிராம் குரூப் மூலமாகவோ வாட்ஸ்அப் குரூப் மூலமாகவோ உங்களுக்கு ஜஸ்ட் பிடிஎஃப் வந்து நாங்கள் என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா ஷேர் பண்ணிடுவோம் சரிங்களா அது வந்து ஆன்லைன் ஆஃப்லைன் டெஸ்ட் எழுதுவோம் உங்களுக்கு அகாடமியில் வந்தே டெஸ்ட் அப்புறம் தங்கி படிக்கிறவங்களுக்கு அங்கேயே இருந்து டெஸ்ட் வைப்போம் ஓஎம்ஆர் கொடுத்துருவோம் உங்களுக்கு வந்து printed material கொடுத்துருவோம் ஓகேடா டெஸ்ட் பேட்ச் ஆன்லைன் ஓகே இது நீங்க கிளிக் பண்ணும்போது நீ எதை கிளிக் பண்ண நினைக்கிறீங்களோ அதை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஃபீஸ் ஆட் ஆயிடும் ஓகே இது ஆன்லைனா இருந்தா 700 ஆட் ஆயிடும் ஆஃப்லைனா இருந்தா 1000 ஆட் ஆயிடும் ஓகேடா இது வந்து டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட் பேட்ச் நீங்க வெப்சைட்ல போய்ட்டு நீங்க என்ன பண்ணிக்கலாம் அந்த டவுன்லோட் ஷெட்யூல வந்து நீங்க தாராளமா டவுன்லோட் பண்ணிக்கலாம் சரிங்களா இத கிளிக் பண்ணீங்கனா உங்களுடைய டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல் வந்து டவுன்லோட் ஆயிடும் இது ஃபீச்சர்ஸ் இருக்குது ஓகேடா அடுத்து எஸ் அடுத்து கீழே அது கீழே ஸ்கோல் பண்ண இது இருக்கும் உங்களுடைய நேம் ஓகேங்களா உங்களுடைய நேம் உங்களுடைய இமெயில் அட்ரஸ் நல்லா நான் வச்சுக்கோங்க இது வந்து ஒரு கம்யூனிகேஷனுக்காக இதெல்லாம் கலெக்ட் பண்றோம் ஓகேங்களா உங்களுடைய நேம் இமெயில் அட்ரஸ் ஓகேங்களா அப்புறம் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கம்பல்சரி வாட்ஸ்அப் டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க டெலிகிராம்ல கம்யூனிகேஷன் இருக்கும் ஓகே நான் டெலிகிராம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க அப்புறம் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருங்க அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் உடைய பாஸ்போர்ட் சைஸ் நீங்க அப்ளை பண்ணும்போது ஏதாவது பாஸ்போர்ட் சைஸ் இருந்தா அதை அப்லோட் பண்ணிக்கோங்க அப்புறம் ஆஸ் யூஷுவல் அட்ரஸ் ஓகே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் நீங்க என்ன என்ன டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே கொடுத்துருங்க பின் கோடு அப்புறம் ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் மேபி அது வர்க் ஆகறனா இன்னொரு மொபைல் நம்பர் கொடுத்துருங்க கொடுத்துட்டு கண்டினியூ பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா டைரக்டா உங்களுக்கு பேமெண்ட் கேட்வே வந்துரும் நீங்க கூகுள் பே ஃபோன் பேல கூட முத கொண்டு நீங்க பேமெண்ட் பண்ணிக்கலாம் பேமெண்ட் பண்ண பண்ண உடனே சில மணி நேரங்களில் அவங்களுக்கு வந்து மெயில் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ நார்மல் மெசேஜ் மூலமாகவோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் கொடுப்போம் ஓகே யூஆர் லிங்க் வந்துடும் அந்த லிங்க்கு கீழேயே வந்து என்ன கொடுத்துருவாங்க அப்படின்னா லாகின் அண்ட் பாஸ்வேர்டு ஐடி கொடுத்துருவாங்க சரிங்களா அந்த கிளிக் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த வெப்சைட் கூட போய்க்கலாம் ஓகேங்களா இதுதான் நம்ம இந்த ஜெஸ்ட் மேட்சி வரக்கூடிய தேர்வை நல்ல முறைய பயன்படுத்திக்கோங்க இந்த தடவை வேகன்சி அப்படின்ற அளவுக்கு இருக்குது அதனால வாய்ப்புகள் சில நேரங்களில் தான் அமையும் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் நீயும் மேல மேல உயரலாம் வாய்ப்புகளை பயன்படுத்தாம அப்புறம் பாத்துக்கலாம் இன்னும் நாங்கிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் அப்ளை பண்ணிடலாம் இதெல்லாம் இருக்காது இப்பவே வந்து என்ன பண்ணாருன்னா படிக்க ஆரம்பிச்சு டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சுக்கோ ஓகேங்களா